இருப்பார் என்ற நம்பிக்கையோடு பெருமாளை வணங்கி என்னுடைய கழகத்தை பணிவோடு தொடங்குவோம். நாராயணா. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாருங்களே.
பன்னீர் வாடை சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
உள்ளாங்குழல் கொடுத்த மூங்கில்களே
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
குருவாயில் தண்ணீர் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான்.
நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார். நான் படிப்பதற்கு பகவத்கீதை பாடம் கொடுத்தார்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பன்றாடும் கங்கை மலர் தோட்டங்களே
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ்
பாடுங்களே.
கடவுள்களை பற்றி வணங்கி கொண்டிருந்தால் கலகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் உள்ளே ஏதாவது ஒளிநயம் என்று சொல்லக்கூடிய சத்தம் கேட்க வேண்டுமே. ஆலோலம் சோ. பெண்மணியாளுடைய குரல் வளமை இவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்றால் அந்த பெண்ணை நேரில் பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருப்பாள். பார்த்தாலும் பார்த்தேன் ரம்பை, மேனகை, திலோத்தமை, ஊர்வசி ஆகிய அனைத்து பெண்களையும் பார்த்த நாரதருக்கு ஆசை வரவில்லை. இருந்தாலும் இந்த பெண்ணை பார்ப்பதற்கு முன்பாக இவளுடைய அழகை வர்ணிக்க வேண்டும் என்றால் எவ்வாறு வர்ணிப்பது? ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, ஒருத்தருடைய உருவத்தை பார்த்தா தானே வர்ணிக்க முடியும்.
ம்
ஆனா இன்னைக்கு நான் உருவத்தெல்லாம் வர்ணிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த பெண்ணினுடைய சத்தத்தை கேட்டவுடன் நாரதர் சற்று சறுக்கி விட்டார் அப்படிங்கிற மாதிரி எனக்கே தோணுது.
ஆமா. ஆ வர நாரதரே சறுக்கி விட்டாரா?
ஏன் தெரியுமா?
ஏன்?
ஈரேழு பதினான்கு உலகங்கள், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகலோகம், தனலோகம், தபலோகம், சத்தியலோகம், மேல இருக்க ஏழு உலகங்கள், அதல விதல நிதல ரசாதல மகாதல சுதல பாதாளம், கீழ இருக்க ஏழு உலகங்கள்.
ஆமா. ம்
பதினாலு உலகத்துக்கும் நினைச்ச மாத்திரத்துல போகக்கூடிய வல்லமை படைத்தவர் யாருன்னு கேட்டா நாரதர். அப்படி எல்லா உலகத்துக்கும் போய் எத்தனை பெண்களை பார்த்திருப்பார் நாரதர். ஆனா அத்தனை பெண்களையும் பார்த்து ஆசை வராத நாரதருக்கு இந்த பெண்ணினுடைய சாரீரத்தை கேட்டவுடனே இவள் எப்பேற்பட்ட அழகியாக இருப்பாள் என்று ஒரு ஐயம் மனதிலே எழுந்து விட்டது. காரணம், இந்த உலகத்திலே இனிமையான சாரீரம் படைத்த உயிரினம் எது தெரியுமா?
குயில்.
அந்த குயில் கூட தன்னுடைய குரல் வளத்தை இனிமையாக்குவதற்கு இந்த பெண்ணிடத்தில் தான் பாடம் கற்றுக் கொண்டிருக்குமோ?
ஆ பத்தியில அந்த அளவுக்கா?
அந்த அளவுக்கு இருக்குது இந்த பெண்ணுடைய.
குயிலே பாடம் கட்டுற அளவுக்கா?
அப்பேற்பட்ட இவளுடைய குரல் வளத்தை மணிக்குயிலுக்கு நிகராக,
ஆ ஆஹ
குரல் மட்டும் குயில் மாதிரி இருந்துட்டா பிரச்சனை இல்லை, நிறமும் குயில் மாதிரி இருந்துடக்கூடாது.
சாமி அப்பெல்லாம் இருக்குமா? நீங்க தான் பார்த்துருப்பீங்களே.
ஹலோ. மணிக்குயில் இசைக்குதடி, மனமதில் மயங்குதடி, சிறகுகள் விரிந்ததடி, இளம் குருவிகள் பறந்ததடி, அடிமானே மயங்குவதேனோ, உன்னைத்தானே உருகுவதேனோ, இளம் காற்றே கைகள் வீசிவா, இதம் தேடும் கதைகள் பேசவா,
மண்ணுக்கு கிளி செக்கிதடி, மணமகள் மயங்குதடி, சிறகுகள் விரிந்ததடி, நல்ல உறவுகள் அமைந்ததடி.
அடிமானே மயங்குவதேனோ, உன்னைத்தானே உருகுவதேனோ, இளம் காற்றே கைகள் வீசிவா, இதம் தேடும் கதைகள் பேசவா,
மண்ணுக்கு இலி செக்கிதடி,
மனமதில் மயங்குதடி, சிறகுகள்
சிறகுகள் விரிந்ததடி,
இளம் குருவிகள் பறந்ததடி. கட்டழகி தோற்றம் கண்டால் கம்பன் மகள் நானம்மா, சிட்டு விழி செய்தி சொன்னால் அந்த சுகம் தேனம்மா, கட்டழகு தோற்றம் கண்டால் கம்பன் மகள் நானம்மா, சிட்டு விழி செய்தி சொன்னால் அந்த சுகம் தேனம்மா. வட்டம் விட்டு வாழும் வாழ்க்கை இன்று வந்து கூடுமோ? சட்டதிட்டம் ஏதும் இல்லா பிள்ளை குணமாகுமோ? ஊர்கோலம் போகும் கார்கால மேகம் பூக்கோலம் நாளும் வா.
ஆ ஆ
இளம் காற்றே கைகள் வீசி வா, இதம் தேடும் கதைகள் பேசவா.
மண்ணுக்கு இலசிக்குதடி,
மனமதில் மயங்குதடி,
சிறகுகள் விரிந்ததடி.
இளம் குருவிகள் பறந்ததடி. ஆற்று நீரில் ஆட்டம் போட்டு ஆடி வந்த நாட்களும் நேற்று வந்த காற்றை போலே நெஞ்சை விட்டு போகுமா? ஆற்று நீரில் ஆட்டம் போட்டு ஆடி வந்த நாட்களும் நேற்று வந்த காற்றை போலே நெஞ்சை விட்டு போகுமா? அந்தி வந்து சேர்ந்த பின்னே நாள் முடிந்து போனதா? சந்தனம் தான் காய்ந்த பின்னே வாசமின்றி போகுமா? நீராரும் மேகம் தாலாட்டு கேடு பூக்கோலம் நாளும் வா. இளம் காற்றே கைகள் வீசி வா, இதம் தேடும் கதைகள் பேசவா.
மண்ணுக்கு இலிசைக்குதடி,
மனமதில் மயங்குதடி,
சிறகுகள் விரிந்ததடி.
இளம் குருவிகள் பறந்ததடி. அடி
அடிமானே மயங்குவதேனோ,
உன்னைத்தானே உருகுவதேனோ? இளம் காற்றே கைகள் வீசி வா, இதம் தேடும் கதைகள் பேசவா.
மண்ணுக்கு இலிசைக்குதடி, மணமகள் மயங்குதடி.
மணிக்குயில் இசைக்குதடி, சிறகுகள் விரிந்ததடி, இளம் குருவிகள் பறந்ததடி. வள்ளிக்கும் முருகனுக்கும் நன்றி. திருமணத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த திருமணத்தினாலே என்னுடைய கழகத்திற்கும் ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும். இங்கே ஒரு சின்ன சட்ட சிக்கலே இருக்கு.
என்ன சுவாமி என்ன?
வந்தோடனே தங்கராசு பேசினாப்லையா? என்ன பேசினார்? முருகனுக்கு வள்ளிக்கும் ரெண்டு கொண்டாட்டி கட்டுறதை பத்தி பேசினாப்லையா?
ஆமா சொன்னார்ல.
அங்கதான் இரு காரணமே. ஏன்னா உயர்ந்த குலத்தில் பிறந்தவன் முருகன், தாழ் குலத்தில் பிறந்தவள் வள்ளி. இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டால் உலகத்தில் இவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணம் இவர் ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறது.
ஓ
அது மட்டுமல்ல, பூவும் நாரும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே பூச்சரமாகி இறைவனுடைய கழுத்தை சேருமா.
ஆமா.
மாலை இருக்கே, இந்த மாலை வரணும்னா பூ ஒரு பக்கம், இந்த நார் ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா மாலையா வருமா?
ம் எப்படி வரும்?
பூவையும் மாலையும் ஒண்ணு சேர்த்தா மாலையாகி இறைவனுடைய திருவடியை சேரும் என்பார்கள்.
மழை ஆயிரும். ஆமா.
அது மட்டும் ஒண்ணு சேரணுமா? அதை தொடுக்கக்கூடிய தொடுப்பாளன் வேண்டும் என்பார்கள்.
ஆ
அதுபோல வள்ளி ஒரு பக்கம் முருகன் ஒரு பக்கம் இருந்தால் நிச்சயம் அவர்களுக்கும் சிறப்பாகாது, இந்த உலகத்திற்கும் ஒரு சிறப்பு கிடைக்காது. அவர்கள் இருவருக்கும் ஒரு தொடர்பை இன்று உருவாக்கலாம் என்று நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
ஆ அது இருவருக்கும் தொடர்பு உருவாக்குறது நீங்க உருவாக்க போறீங்களா?
என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்குறீங்களா?
அதானே.
அந்த தொடர்பு நல்ல தொடர்பாக அமைந்து உலகத்திற்கு ஒரு நல்வா.